TNEMIS வலைதளத்தில் நான் முதல்வன் ஸ்கீமுக்கான higher education enrollment survey எப்படி பண்ணுறதுனா, உங்களுடைய ஸ்கூல் லாகின்ல ஸ்கூல் ஐடியில் லாகின் பண்ணிவிட்டு த்ரீ லைன்ஸில் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுல கொடுத்துக்கணும். கீழே லாஸ்ட்டில் வந்தோன்னா நான் முதல்வன் அப்படிங்கிறதுல higher education enrollment survey அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இயர் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ச கிளாஸ் வந்து டுவெல்த் கொடுத்துட்டு ஷோ அப்படின்னு கொடுத்துருங்க. இங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய நேம் வரும். இந்த மாதிரி டிக் வந்துருச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ரோல்மெண்ட் சர்வே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இங்கே ப்ரொஃபைல் மாதிரி இருக்கக்கூடியதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் அப்படிங்கிறதுல பாஸாக ஃபெயிலாக இருந்தால் கொடுத்துக்கோங்க. பேரண்டல் ஸ்டேட்டஸ் அந்த ஃபேமிலியோடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேருமே உயிரோடு இருந்தாங்கன்னா போத் பேரண்ட்ஸ் are alive அப்படின்னு கொடுத்துக்கணும். இந்த ஜேஇஇ, நீட்டு, சியூடி இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருந்தாங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கணும். அடுத்ததாக ஹையர் எஜுகேஷனுக்கு அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கொடுத்துக்கணும். எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஹையர் எஜுகேஷனுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்கணும். டென்த்து, டிசி, ஆதார் கார்டோ இல்லை என்னென்ன தேவைங்கிறத இங்கே நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கீழே இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபைவ் காலேஜஸ் என்ன செஞ்சுக்கணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போர்ட் ரிக்வயர்டில் என்ன மாதிரியான சப்போர்ட் தேவைப்படுது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலேஜில் சேர்கிறதுக்கு ஃபீ தேவைப்படுதா இல்லை கவுன்சிலிங் தேவைப்படுதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துடணும்.